மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். Sri Bhagavathi YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் மாதம் மாத பலன்கள் பார்க்குறோம், வார பலன்கள் பார்க்குறோம், கிரக பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அந்த வழியில் இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பிறக்குது. இந்த ஆடி அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடி பெருக்கு, ஆடிப்பட்டம், தேடி விதை. சரி, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுள்களுக்கு உண்டான மாதமாக நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுடைய தர்மத்தின் சாரியாக. அப்போ இந்த மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது ஆடி மாதம். அது என்ன சாமி அம்மனுக்கு உகந்த மாதம்? இப்போ பொறுத்தளவுக்கு விவசாயங்கள் எல்லாமே பொறுத்தளவுக்கு விவசாயிகள் நெல்கள்லாம் அறுவடை பண்ணி விற்றுட்டு அதுக்கு அடுத்தது நெல் விதைக்கிறதுக்கு உண்டானது காலம் அப்படின்றது ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரங்கள்லையும் நம்மளுடைய தர்மங்கள்லையும் சொல்லியிருக்கு. அதனால இந்த உகந்த மாதம் ஆடி மாதம். சரி, ஆடி மாசத்துல என்ன விசேஷம் அப்படின்னாக்க இந்த விவசாயிங்க எல்லாம் தான் விளைவிச்ச நெல் அத்தனையும் வித்துருவாங்க, கையில கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு உணவு பற்றாக்குறைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் என்ன சொல்லுவாங்க, ஊர்ல உள்ள எல்லை கோயில்கள், அம்மன் கோயில்கள் எல்லாத்துலேயுமே இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அப்படின்றது கொண்டு வந்தது. நம்மளுடைய தமிழர்களுடைய தர்மமும் சரி, இந்து மக்களுடைய தர்மமும் சரி, இந்த ஆடிப்பட்டம் அது விதைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த ஆடி மாதத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் புனித வெள்ளிக்கிழமையா வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில கூழ் காய்ச்சி ஊத்துறது. அப்ப அது விவசாயங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் பயன்பெறக்கூடியது இந்த ஆடி மாதம். ஆடி அப்படின்னாலே பெண்கள் தொடர்புடைய மாதம். அது என்ன சாமி பெண்களுக்குன்னு தனி மாதம் இருக்கா அப்படின்னாக்க, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வழிபாடு அப்படின்றது பெண் தெய்வ வழிபாடு. நம்மளுடைய பாரம்பரியத்தில் இந்து மத பாரம்பரியத்தில் பார்த்தோம்னாக்க நதிகளுக்கே பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரே ஒரு நதிக்கு மட்டும்தான் ஆண் பேர் இருக்கும், அதுதான் பிரம்மபுத்திரா. பாக்கி எல்லாமே பார்த்தோம்னாக்க கங்கா, காவேரி, யமுனா, கோதாவரி, இதை மாதிரி ஒன்று ஒன்று பெண் பேரில் இருக்கும். அதே போல் தெய்வம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு சக்தி அப்படின்னாக்க பெண் தெய்வம் தான் சக்தி. அடுத்தது அப்போ அவங்கள முக்கியப்படுத்துறதுனால இந்த பெண் அப்ப இந்த ஆடி மாதத்துல அப்பெண் தெய்வம் உங்க வீட்டை தேடி வந்து உங்களுக்கு அருளாசி வழங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா? இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். சரி சரி சாமி, இந்த மாசத்துல என்னென்ன விசேஷங்கள் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போமா? ஆடி மாசம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு பித்திருக்களுக்கு காரியம் நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது, பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் இருந்தா அந்த குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்றது பேரு. அப்ப இந்த ஆடி அமாவாசை நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது தை அமாவாசைக்கு அடுத்தது மகாலயபட்சம், அதுக்கு அடுத்தது உகந்தது ஆடி அமாவாசை. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள், அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள் இந்த தட்சிணாயன காலகட்டங்கள்ல வருது. அப்ப இந்த தட்சிணாயன காலத்துல அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டில் பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டில் பித்ருக்களும் யார் வீட்டில் குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அந்த வீட்டில் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. சரி, அதுக்கு அடுத்தது வாஸ்து நாள் வருது. இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, வாஸ்து அப்படின்ற பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு முறை தான் கண் விழிப்பார். அப்ப இந்த ஆடி மாசத்துல வாஸ்து நாள் வருது. என்ன சாமி ஆடி மாசத்துல செய்யலாமா? செய்யலாம். அது அமாவாசையா இருக்கட்டும், அது பௌர்ணமியா இருக்கட்டும், அது அஷ்டமியா இருக்கட்டும், அது நவமியா இருக்கட்டும், அல்ல கருநாளா இருக்கட்டும், வாஸ்து நாளில் தொடங்கப்படும் வாஸ்து பூஜை அந்த வீட்டுக்குண்டான மனை பூஜை போட்டாச்சு அப்படின்னா எந்த விதமான தடங்கல்களும் இருக்காது. வீடு கட்டி முடியறதுல பொருளாதார தடங்களும் மெட்டீரியல் தடங்களும் பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. அப்ப அந்த வாஸ்து நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. அதுலேயும் உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தாக்க ஏழு இருபத்தி மூணுலேருந்து ஏழு ஐம்பத்தொம்போதுக்குள்ளார வாஸ்து பூஜை போட்டோம் அப்படின்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. பூரம் அப்படின்னாலே ஆடிப்பூரம் விசேஷமானது. அந்த பூர நட்சத்திரம் ஆடி மாசத்துல வர்றது. இது நாக சதுர்த்தி அதுக்கே அன்னைக்கே வருது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு அல்லது பதினெட்டாம் பெருக்கு அப்படிம்பாங்க. பதினெட்டாம் பெருக்கு அப்படின்றது இந்த காவேரி நதிக்கரை ஓரம் இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைங்களை சொப்பரம் ஓட்டிக்கிட்டு நேராக காவேரி கரையில் புதுமண தம்பதிகள் தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள். வீட்டிலேருந்து இந்த புளி சாதம் தயிர் சாதம் வச்சுக்கிட்டு அந்த க காவேரி நதியோரம் இது உண்ண உணவு கூடது தாலி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த ஆடி பெருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, சமுதாயத்தில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க ருக்வேதமும் உள்ளவங்களும் யஜுர்வேதம் உள்ளவங்களும் பூணல் மாற்றக்கூடிய காலம். அதுக்கு பேர் ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் இந்த காலகட்டங்களில் பூணலை மாற்றக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. சந்திர பகவானுக்கு சங்கடத்தை விளக்கிய நாள் சங்கடகர சதுர்த்தி. ஒவ்வொரு இதும் பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வர திதி அப்படின்றது சதுர்த்தி திதி. அது சங்கடங்களை விளக்குறது. இந்த யார் வீட்டில் எந்த சுபகாரியங்கள் நடக்கலை அப்படின்னாலும் ஒரு ஏழு சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு பால் பன்னீர் இளநீர் வாங்கி அபிஷேகம் கொடுத்துட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க வீட்டில் உள்ள அத்தனை சங்கடங்களும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியாக கொண்டாடக்கூடியது. அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில் நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில். அப்போ இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்போ இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில் வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்பொழுது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்போ விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல முப்பது நாள்ல ஒரு கிரக ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளார ஒரு ராசிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றது தான் கோல்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன் சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க மூணு கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துகள் இரத்த காரத்துவம் விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்கள்ல நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். எப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமாக இருந்தாலும் சளியாக இருந்தாலும் இது. அதே போல் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடையிறது தான் எளிய பரிகாரம். அப்போ இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, உங்களுக்கு இப்போ நாம் பார்க்க போகிறது ஆடி மாதத்தில் உங்கள் ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த பார்த்தோம்னாக்க மீனராசியில் இருக்கின்ற நட்சத்திர பாதங்கள் அப்படின்றது பூரட்டாதி நாலு, உத்தரட்டாதி ஒன்று, ரெண்டு, மூணு மற்றும் நாலு. அதுக்கு அடுத்தது ரேவதி ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் கொண்ட ஒன்பது நட்சத்திர பாதங்கள் கொண்டது மீனராசி. மீனம் அப்படின்னாலே குருவோடைய ராசி. நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், மீனத்தை பொறுத்தளவுக்கு கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும். அதே போல உயரிய குணம் கொண்ட மீனராசி என்பர்கள். அவருடைய அதிபதியான குரு நாலாம் இடத்துல அழகாக உட்கார்ந்துருக்கார். அவர் மட்டும் தனிச்சு உட்கார்ந்துருக்காரா? இல்லை, கூட அந்த இடத்தோட ஓனரான புத பகவானும் உட்கார்ந்துருக்கார். சரி, அவர் மட்டுமா உட்கார்ந்துருக்கார்? அவர் கூட சுக்கிரனும் உட்கார்ந்துருக்கார். அப்ப இந்த மீனராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல திருமணத்துல தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஏன் என்ன அப்படின்னு தெரியல. அப்படி தெரியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஆடி மாதத்தில் ஜாதக பரிவர்த்தனை தொடங்கினால் கண்டிப்பாக ஆவணி மாதத்தில் உங்கள் வீட்டில் நிச்சயதார்த்தம் நடக்குமா? நிச்சயதார்த்தம் நடக்கும்.
அடுத்தது கலத்திரக்காரனான சுக்கிரனும் நல்ல நிலையில் இருக்கார். திருமணத்தில் எந்த குழப்பமும் கிடையாது. அதே போல் இந்த மீனராசியை சேர்ந்த நண்பர்கள், சாமி எனக்கு திருமணம் ஆகி போயிடுச்சு, ரொம்ப நாளாக வம்சமிருத்தியே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக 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 அதிகம். அடுத்தது அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு. அவர் அஞ்சாம் பார்வையா உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஒரு சில பேர்கள் படிப்பு நிமித்தமாக, உத்தியோகம் நிமித்தமாக மற்றும் தொழில் நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நம்ம என்ன சொல்லுவோம், மறைந்து வாழ்கிறோம். மறைந்துனா என்ன, நம்ம குடும்பத்தை விட்டு வெளியூரில் வெளிநாட்டில் மறைந்து வாழ்கிறோம். எதுக்காக போகிறோம்? சம்பாதிக்க போகிறோம். அப்போ அந்த சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுப்பாரா? உங்களுடைய ராசிநாதனே தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வையில் பார்க்கறதுனால வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அதுக்கு அடுத்தது உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் தன்னுடைய சத சப்தம பார்வையினால தன்னுடைய பத்தாம் இடமான தனுரை பார்க்கிறார். இத்தனை நாள் வேலை இல்லாமல் திண்டாடிக்கிட்டு இருந்த மீனராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர கல்விக்காரனான புத பகவானும் உங்கள் அந்த இடத்த பார்க்கறதுனால கல்வியில் லோயர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் பண்ணக்கூடிய மாணவர்கள் மற்றும் காம்படிட்டிவ் எக்ஸாம் என்று சொல்லக்கூடிய ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான மீனராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய, மத்திய அரசு உத்தியோகம் அப்படின்னா யூபிஎஸ்சி எழுதக்கூடிய மீனராசியை சேர்ந்த மாணவர்களுக்கும் சரி, மாநில அரசு உத்தியோகம் என்கின்ற டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையாக உங்களுடைய ராசியுடைய பன்னெண்டாம் இடமான கும்பத்தை பார்க்கிறார். அங்கே உள்ள சனி பகவானையும் பார்க்கிறார், அங்கே உள்ள ராகு பகவானையும் பார்க்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ தொழில் நிமித்தமாக அடுத்தது கொஞ்சம் தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரகஸ்பதி குரு அப்படின்னாலே கொஞ்சம் தூக்கம் தொலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்குமா? பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது ஆடி மாதம் மீன ராசி என்பவர்களுக்கு வெற்றியான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனால் நம்ம எப்போதுமே இந்த மாத பலன்கள் சொல்லும்போது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள் ஒன்று செவ்வாய், ரெண்டு புதன், மூணு சுக்கிரன், நாலு சூரியனை வச்சு தான் பலன் சொல்கிறோம். அப்போ இந்த செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் மீனராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்செயல்களையும் என்னென்ன கெடு செயல்களையும் செய்வார் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மீன ராசிக்கு சுக்கிரன் மூணு எட்டு ரெண்டு இடத்திற்கு உண்டானவர். அவர் வந்து நாலாம் இடத்துல போய் திக்பலம் பெறுறது ஆட்சி பலத்துக்கு சமம். அதனால் பார்த்தீங்களேனால் நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது வண்டி வாகனம், அதை தவிர வீடு வாங்குறது, அதை தவிர தாயின் உடல்நிலை, இது எல்லாமே வந்து அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நாலாம் இடத்துல குரு வேற இருக்கார். நாலாம் இடத்தின் அதிபதியான புதனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த நாலாம் இடத்துல வேறு என்னென்ன இது பண்ணலான்னா, புதுசாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க புதிய கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா ஆறாம் அதிபதியும் இரு அஞ்சு கிலோ இருக்கார். நிச்சயமாக உங்களுக்கு சம சப்தமத்தில் செவ்வாய் வேறு போகிறார். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அமையக்கூடிய பிராப்தம் இந்த மாதத்தில் நிச்சயமாக உண்டு. அதாவது இடம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அதுவும் வந்து வாஸ்து பூஜை போட்டு நிச்சயமாக ஆரம்பிக்கலாம், நல்லபடியாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வீட்டுக்கு வீடு, சரி என்கிட்ட ஏற்கனவே வீடு இருக்குது, கார் இருக்குது, எல்லாமே இருக்குது, இப்போ நான் என்ன சார் பண்ணுவேன்? வீட்டில் அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டில் ஒயிட் வாஷ் பண்ணி வீட்டில் வந்து ஒரு நவீனப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். படாடோபங்களை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு, அதற்காக செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம். ஏன்னா சுக்கிரன் அவருடைய வேலையை செஞ்சே ஆகணும், அதனால் கண்டிப்பாக அவர் செஞ்சே தீர்வார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மைண்டு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் அதை கூறிய நிச்சயமான நகாசு பொருந்திய ஷார்ப்னஸ், அதாவது நானோ டெக்னாலஜி இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப துல்லியமான விஷயங்களை படித்து அறிவுபூர்வமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும் இந்த மா இந்த மாதத்தில். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, அதாவது தனகாரகன் ஆறாம் இடத்துல வந்து இந்த மாதத்தில் ஆரம்பத்துலேருந்து இருக்கார். இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கார். இதனால் என்ன அப்படின்னா புதிய கடன் அமையும். புதிய கடன் அமையும். எதனால் அமையும் அப்படின்னா வீடு வாங்குறதுக்கு ஏற்கனவே சொன்னோம், நாலாம் இடத்துல சுக்கிரன் வரான்னு, நிச்சயமாக வீட்டுக்கு உண்டான கடன் உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய வீட்டு கடன் அமையும். அதன் கடன் மூலியமாக வீட்டை வாங்குவீங்க. நல்ல ஒரு புதுசாக ஒரு ஐடென்டிட்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் மாறுதல்கள் இருக்கும். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, புதுசாக கடனை வாங்கிட்டு வேலையில் மாறுதல் இருக்குன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனி நடக்கிறது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் மாறுதல் இருக்கும். ஒரு இடத்த விட்டு இடத்து மாறி போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். வேலையில் ப்ரமோஷனோ இல்லைன்னா வேலை மாறுதலோ இருந்து அதன் மூலியமாக பொருளாதாரத்தில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள், முயற்சி ஸ்தான அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கார். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சியை தள்ளி போகிறது நல்லதுன்னு சொல்கிறோம். ஏன் அதனால் சொல்கிறோம் அப்படின்னா அது சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தின் மூலமாக என்ன வரும் அப்படின்னா மனசு, அதாவது சந்திரன் வந்து மதிகாரகன், அவர் வந்து மறைந்திருக்கும் காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து இந்த சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறது சரி சார், வெளிநா வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு ஏன் சார் சொல்கிறீங்க? வெளிநாடு பிரயாணம் நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அந்த விஷயம் வந்து உடனடியாக கைகூடாமல் போகும். அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த வெளிநாட்டு பிரயாணமோ வெளியூர் பிரயாணத்தையோ எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். அதுக்கு அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த ரெண்டு நாள் கழித்து பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டிய அந்த விஷயம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சந்திராஷ்டம நாட்கள் என்னென்னைக்கு வருது, இதுக்கு இன்னும் எளிய பரிகாரம். அது தவிர இந்த மாதத்தில் இந்த மீனராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, கடல் வாழ் உயிரினங்கள் வச்சு பண்ணுறவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, அது தவிர அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணுறவங்க, பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இன்சூரன்ஸில் இருக்கிறவங்க, அது தவிர வந்து மர்ச்சன்ட் நேவி இந்த மாதிரியான பொசிஷன்ஸ்லாம் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன கடவுளை இது பண்ணால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஏ ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பிரிவில் இருக்கிறவங்களுக்கு தனித்தனியாக நம்ம சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் இங்கே வந்து கிரக நிலைகள் இருக்கிறதுக்கு தகுந்தபடி நம்ம சொல்லுவோம். அது வந்து அவங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி நடந்துட்டுருக்கிறது. அந்த ஏழரை நாட்டு சனி நடந்துட்டுருக்கிறதுனால அவங்களுக்கு எல்லா துறையிலையும் உள்ளவங்களுக்கு இந்த முப்பது வயசுக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். ஒரு முப்பது வயசை கடந்து ஒரு அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்காக இருந்தால் சில நேரங்களில் வந்து அது ப்ளஸ்ஸாக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் ஜென்மச்சனிங்கிறது அவ்வளவு இதாக தெளிவாக கொடுத்துறாது. இருந்த போதிலும் இப்போ குரு ஒன்பதாம் பறவையில் பார்க்கிறது வந்து சிறப்பு தான். செவ்வாயும் வந்து பார்த்துட்ருக்கார். ஏழாம் அதாவது இந்த சனி பகவானை செவ்வாயும் பார்த்துட்ருக்கார். அப்போ முருகனை போய் வணங்கலாம், சனீஸ்வரனை முருகனை போய் வணங்குறது செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வணங்கலாம், சனிக்கிழமை இன்னைக்கு சனீஸ்வரனுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம். யாராக இருந்தாலும் நாயகரை வந்து டெய்லி வழிபடலாம். இதெல்லாம் பண்ணுனா கண்டிப்பாக இவங்களுக்கு அவ்வளவு பேருக்குமே விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. மேலும் வந்து இது ஆடி மாதமாக இருக்கிற காரணத்தினால் பெண் தெய்வங்களை வந்து இந்த ஆடி மாதத்தில் எல்லா கோயில்கள்லையும் நம்ம சிறப்பாக வழிபடுறது உண்டு. அதுலேயும் ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி அப்படின்னா ரொம்ப விசேஷம், அதுகளில் வணங்குறது உண்டு. அப்போது பெண் தெய்வங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆடி மாத்தையில். அப்போ அந்த பெண் தெய்வங்கள் சந்தோஷமாக இருக்கிற போது நாமளும் போய் அவங்கள வணங்கினோம்னா அவங்க அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நமக்கும் சந்தோஷமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் செவ்வாய் வெள்ளியில் இதையும் போய் வணங்கிக்கிறங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா யாராக இருந்தாலும் எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் வந்து இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கிற ரெண்டே கால் நாட்களை வந்து ச சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டம தினத்தில் வந்து உங்களுக்கு மன கிளேசங்கள் கொடுத்துரும். அதாவது மனம் வந்து ஒருநிலைப்படுத்த முடியாது, சரியான முடிவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அப்போ தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த தவறான முடிவுகளை ஏற்படுத்தினால் அது பின் விளைவுகள் வந்து பல நஷ்டங்களை தரக்கூடியதும் கஷ்டங்களையும் தரக்கூடியதாக அமைஞ்சிரும். அதனால இந்த நாட்களை வந்து நம்ம தள்ளி வச்சுக்கிறது நல்லது. அதுலேயும் வந்து சுபகாரியங்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பிரயாணங்கள் செய்கிறது, புதிய முயற்சிகள், இந்த மூன்று காரியத்தையும் வந்து செயல்படுத்தக்கூடாது. ரொட்டீன் ஒர்க்காக போகிறதுகளை செஞ்சிட்ருக்கலாம். இந்த மூணு காரியத்தையும் நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதனால் வந்து பின் விளைவுகள் வராது அப்படிங்கிறத சொல்கிறோம். அது அதுபடி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த பின் விளைவுகள் வராது. பின்னாடி வரக்கூடிய கஷ்டங்களை நாம் இப்போவே வந்து ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சமம். அப்போ பின்னாடி கஷ்டம் வரக்கூடாதுன்னு சொன்னால் இதெல்லாம் தவிர்க்கணும். அப்போ இதெல்லாம் தவிர்த்துக்கிறோங்க, கண்டிப்பாக நல்ல விதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை நம்மளை கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, மீன ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அது தவிர வந்து சுக்கிரன் புதனோடு சேர்ந்து இருக்கார். சுக்கிரன் திக்பலம் பெற்று இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து பணவரவு இருக்கும். வேலை மாறுதல் இருக்கும். வேலையில் ஏற்றம் இருக்கும். அது தவிர வந்து புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஓரளவு மிதமான பண வருமானம் இருக்கும். ஆனால் சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சொந்த தொழிலில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. என்ன இருந்தாலும் இந்த விஸ்வாவசு ஆடி மாசத்துல எல்லா விதமான ஏற்றங்கள் இருந்தாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறபடியால், அதுவும் விரய சனியாக இருப்பதினால் உங்களுக்கு விரயங்கள், தேவையற்ற விரயங்கள் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை மாறுதல்கள், இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயம், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
உடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.